அமரன் திரைப்படத்திற்கு முன் உலகநாயகன் கமல்ஹாசன் தயாரித்த சூப்பர் ஹிட் டாப் ஃபைவ் திரைப்படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அபூர்வ சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படத்தை சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கினார். இப்படத்தில் கமல் மூணு கேரக்டர்களில் நடித்து அசத்தியிருப்பார். அதுவும் அப்பு கேரக்டரை யாராலும் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன தேவர்மகன் படத்தில் கமல் கதை, வசனம் எழுதி தயாரித்திருந்தார். ஹீரோவாகவும் நடித்திருந்தார். தேசிய விருது பெற்ற இந்த படத்தில் சிவாஜி கணேசனும் நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த விருமாண்டி படமும் கமல்ஹாசன் தயாரித்ததுதான். இதை அவரே இயக்கி நடித்திருந்தார். முதன் முதலில் லைவ் டப்பிங் செய்யப்பட்ட படம் இதுதான். கமலின் விஸ்வரூபம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியானது. இதை நேரடியாக டிவியில் ரிலீஸ் செய்ய விரும்பினார். இந்த படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் கடுமையான எதிர்ப்பை சந்தித்தன. நான்கு வருடமாக எந்த படத்திலும் நடிக்காத கமல் விக்ரம் படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி ரூபாய் நானூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்தது.